இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் பெண்ணின் வீட்டிற்குள் நுழைந்த மனிதன் செய்த காரியம் நெற்றில் வைரலாகும் வீடியோ. சூரிச் விமான நிலையத்தில் தாமதமாகும் விமானங்களுக்கு அதிக கட்டணம் வசூலிக்க திட்டம். ஜெனீவாவில் ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் தடை விதிப்பு குறித்து எழுந்துள்ள புதிய சிக்கல். ஆல்டன் மற்றும் சூரிச்சுக்கிடையே ரயில் சேவையில் இடையூறு வெளியான காரணம். ஆஸ்திரேலியாவில் விமான விபத்தில் சுவிஸ் பிரஜை உள்ளிட்ட மூவர் பலி. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. தொடர்பான விரிவான செய்திகள். புதன்கிழமை காலை ஆல்டன் மற்றும் சூரிச் பிரதான ரயில் நிலையத்துக்கான ரயில் சேவைகளில் இடையூறு ஏற்பட்டதாக SBB அறிவித்தது. இது சேதமடைந்த மின் கம்பியால் ஏற்பட்டுள்ளது. இடையூறானது சுமார் 2 மணி வரை நீடித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சொலத்தோன் டேனிகன் ஸ்டேஷனில் அருந்த மின் கம்பியால் இந்த பிரச்சனை ஏற்பட்டுள்ளதாகவும் SBB அறிவித்தது. இது குறித்து SBB செய்தி தொடர்பாளரான பாஸ் வோக்ல கூறுகையில், சரக்கு ரயிலில் அதிகாலை 3:21 அளவில் பாதை சேதமடைந்தது. இந்த சம்பவமானது ஓல்டன் வழியாக அனைத்து ரயில் போக்குவரத்தையும் கடுமையாக பாதித்தது. நீண்ட தூரம் மற்றும் பிராந்திய ரயில்கள் இரண்டையும் பாதித்தது. காலை 8 மணி முதல் ஒரு பாதை மீண்டும் திறக்கப்பட்டது. சில ரயில் சேவைகளை மீண்டும் தொடங்க அனுமதித்தது. IC 1 மற்றும் IC 8 ஆகிய ரயில்கள் காலை 7:30 மணி முதல் ஓல்டனில் கூடுதல் நிறுத்தத்துடன் சாதாரணமாக இயங்குகின்றன. IR 16 மற்றும் RE 12 ஆகிய பிராந்திய ரயில்கள் ஓல்டன் மற்றும் ஆர்கோவில் நிற்கின்றன. மேலும் காலை 7:30 மணி முதல் மீண்டும் இயக்கப்பட்டன. இது மாற்று பேருந்துகளின் தேவையை குறைக்க உதவியது. காலை 10 மணியளவில் பிராந்திய சேவைகள் படிப்படியாக மீண்டும் தொடங்கப்பட்டன. இருந்தாலும் பழுதடைந்த மின்கம்பியை சீரமைக்கும் பணியானது மதியம் 2 மணி வரை தொடர்ந்ததாக கூறினார். அதன் பிறகும் ரயில்கள் தாமதங்கள் ரத்துகள் ஏற்பட்டதாக அறிய முடிகிறது. ஆர்கோ மற்றும் ஆல்டனுக்கிடையே பயணிக்கும் பயணிகள் மாற்று பேருந்துகளை பயன்படுத்த அறிவுறுத்தப்படுகின்றனர். செவ்வாயன்று டிசினோவின் லொக்கானோவில் நடந்த ஒரு சோகமான விபத்தானது 59 வயதான சுவிஸ் சைக்கிள் ஓட்டுநரின் உயிரை பறித்தது. டிசினோ கண்டோனல் போலீசாரின் கூற்றின்படி 32 வயதான இத்தாலிய நபர் ஓட்டிச் சென்ற ட்ரக் ஒன்று அந்த நபர் மீது மோதியது. இந்த விபத்து மாலை 4:30 அளவில் இடம்பெற்றுள்ளது. அலோ ஸ்ட்ராடோனினோ வழியாக சைக்கிள் ஓட்டுநர் ரியாசினோவை நோக்கி பைக் பாதையில் சென்று கொண்டிருந்த வேளை ட்ரக்கானது அவர் மீது மோதியது. அப்போது லொரி பக்கத்து தெருவில் திரும்பிக் கொண்டிருந்தது. அவசர முயற்சிகள் பலனளிக்கவில்லை. மீட்புக் குழுக்கள் உடனடியாக அந்த நபரின் உயிரை காப்பாற்ற முயன்றனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மீட்பு பணிகள் மற்றும் விசாரணைகளுக்கென விபத்து நடந்த சாலை பகுதியானது மாலை வரை மூடப்பட்டது. விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
ஜெனீவாவானது ஜனவரி 1ஆம் தேதி புதிய கழிவு சட்டத்தை அறிமுகப்படுத்த திட்டமிட்டிருந்தது. இதில் உணவகங்கள், டேக்அவே பொருட்கள் மற்றும் பல்பொருள் அங்காடிகளின் உணவு பிரிவுகளில் ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பேக் தடை செய்யப்பட்டது. இருப்பினும் மிக்ரோஸ் ஜெனீவா, கோப், டெனர், மேனோர் மற்றும் மிக்ரோலினோ போன்ற பெரிய சில்லறை விற்பனையாளர்கள் குறித்த சட்டத்தை எதிர்த்து பெடரல் நீதிமன்றில் மேன்முறையீடு செய்தனர். சட்டம் அவர்களின் பொருளாதார சுதந்திரத்துக்கு தீங்கு விளைவிக்கும் என்று அவர்கள் வாதிட்டனர். சில்லறை விற்பனையாளர்கள் ஏற்கனவே ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கை குறைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாகவும் எனவே முறையான தடை தேவையற்றது என்று கூறினார். இது தொடர்பில் பெடரல் கோர்ட் இன்னும் முடிவெடுக்கவில்லை. எனவே தடை தற்போது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சூரிச்சின் பொருளாதாரம் விரைவில் தொழிலாளர்கள் பற்றாக்குறையால் கடுமையான சவால்களை எதிர்கொள்ளக்கூடும் என்று பொருளாதார விவகாரங்களுக்கான கண்டோனின் அலுவலகம் நடத்திய ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெறும் தொழிலாளர்களுக்கு பதிலாக குறைவான இளைஞர்களை பணியாளர்களுக்குள் நுழைவதாக ஆய்வு காட்டுகிறது. இந்த பிரச்சனையானது பல ஆண்டுகளாக உருவாகி வருகிறது. அத்துடன் குறைந்த பிறப்பு விகிதம் மற்றும் வயதான மக்கள் தொகை ஆகியவற்றோடு இணைக்கப்பட்டுள்ளது. குடியேற்றமானது தொழிலாளர் பற்றாக்குறையை குறைக்க உதவும் அதே வேளையில் பிரச்சனையை முழுமையாக தீர்க்க முடியாது. தொழிலாளர் சந்தை இடைவெளி 2029 மிக மோசமாக இருக்கும் என்று குறித்த ஆய்வு கணித்துள்ளது. 2050 நிலைமை இன்னும் மோசமாகலாம். வேலை செய்யும் வயதினரின் சதவீதம் இன்று 63 59 குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது சூரிச் நகருக்கு 83,000 தொழிலாளர்களை குறைக்கலாம். இதனால் வணிகங்கள் தங்களுக்கு தேவையான ஊழியர்களை கண்டுபிடிப்பதை கடினமாக்கும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சூரிச் விமான நிலையம் இரவில் தாமதமாக புறப்படும் அல்லது தரை இறங்கும் விமானங்களுக்கான கட்டணத்தை உயர்த்த திட்டமிட்டுள்ளது. புதிய திட்டத்தின் பிரகாரம் இரவு 11 மணிக்கு பின்னர் புறப்படும் விமானங்களுக்கு அதிக இரைச்சல் கட்டணத்தை விமான நிறுவனங்கள் செலுத்தும். இரவு 11:15க்கு பின்னர் புறப்படுவதற்கு கூடுதல் கட்டணம் விதிக்கப்படும். தாமதம் ஏற்பட்டாலும் சரியான நேரத்தில் புறப்படும்படி விமான நிறுவனங்களை ஊக்குவிப்பது இதன் நோக்கம் என தெரிவிக்கப்படுகிறது. இரவு 11:15 முதல் இரவு 11:30 மணி வரை தரையிறங்குவதற்கும் விலை உயர்ந்ததாக இருக்கும். மத்திய சிவில் விமான போக்குவரத்து அலுவலகம் இந்த திட்டத்தை பரிசீலித்து இறுதி முடிவை எடுக்கும். இந்த திட்டம் மீதான விசாரணை பிப்ரவரி 10ஆம் தேதி வரை இடம்பெறும் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிஸ் நாட்டில் உங்கள் நிறுவனத்தின் நிதி நிலைகளை கையாள்வதில் சிக்கலா? உங்கள் நிதி சிக்கல்களுக்கு ஒரே தீர்வு என்ன? நிறுவனம் PR accounting and controlling மாத்திரமே. புகால்டுங், ஸ்டோயர், ஊதிய நிர்வாகம், கம்பெனி நிர்வாகம் மற்றும் கம்பெனி நிறுவுதல் வரை அனைத்து நிதி சேவைகளையும் பெற்றிட இலவச ஆலோசனைகளுக்கு அழையுங்கள். அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் 078 311 15 84. 2024ஆம் ஆண்டு முழுவதும் சுவிட்சர்லாந்தில் பணவீக்கம் தொடர்ந்து குறைந்தது. டிசம்பர் மாதத்தில் 1.1% அந்த ஆண்டின் மிக குறைந்த புள்ளியை எட்டியது என்று மத்திய புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இது நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் மற்றும் பொருட்கள் அத்துடன் சேவைகளுக்கான மிகவும் நிர்வகிக்கக்கூடிய விலை நிலைகளுக்கு திரும்புவதை குறிக்கிறது. பணவீக்கம் கட்டுக்குள் இருப்பதால் 2025ஆம் ஆண்டில் சுவிஸ் நேஷனல் வங்கி வட்டி விகிதங்களை மேலும் குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது 0.5% நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் இந்த விகிதங்கள் பொருளாதார நடவடிக்கைகளை தூண்டுவதற்கும் ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கும் குறைக்கப்படலாம். பணவீக்கத்தின் நேர்மையான போக்கு காரணமாக இந்த நடவடிக்கை இப்போது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். சுவிட்சர்லாந்தின் பணவீக்க விகிதம் யூரோ பகுதியை விட குறைவாக உள்ளது. அங்கு அது 2.4% இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு இது ஒரு நல்ல முடிவாக கருதப்பட்டாலும் சுவிட்சர்லாந்தின் குறைந்த பணவீக்கம் அதன் வலுவான பொருளாதார நிலை மற்றும் பயனுள்ள பணவியல் கொள்கைகளை எடுத்து காட்டுகிறது. சமூக ஊடகங்களில் வைரலாகி வரும் ஒரு வீடியோவானது சூரிச்சில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நடந்த ஒரு அசாதாரண சம்பவத்தை காட்டுகிறது. குடிபோதையில் ஒரு நபர் தவறுதலாக ஒரு பெண்ணின் குடியிருப்பில் நுழைந்து அவரது சோஃபாவில் தூங்கினார். அதிகாலை 3 மணியளவில் அந்த நபர் பெண்ணின் குடியிருப்பின் கதவு மணியை அடித்த போது இந்த சம்பவம் நடந்துள்ளது. அவள் கதவை திறந்ததும் அவன் உள்ளே நுழைந்து தன் காலணிகளை கழற்றி பெண்ணின் சோஃபாவில் தூங்கினான். அந்த பெண் போலீசாரை அழைத்தார். அவர்கள் வந்து அந்த நபரை எழுப்பினர். அவரிடம் ஏதாவது அடையாள அட்டை இருக்கிறதா என்று கேட்டதற்கு துரதிருஷ்டவசமாக இல்லை என்று பணிவுடன் பதிலளித்தார். போலீசார் அவரை வெளியே அழைத்து சென்று பத்திரமாக வீட்டுக்கு செல்ல பொது போக்குவரத்துக்கு அனுப்பினர். அந்த நபர் அபார்ட்மெண்ட்டுக்குள் அத்துமீறி நுழையவில்லை. ஆனால் பெண் கதவை திறந்ததும் உள்ளே அனுமதிக்கப்பட்டார் என்பதை அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். இதன் காரணமாகவும் அவரது கண்ணியமான மற்றும் மரியாதைக்குரிய நடத்தை காரணமாகவும் அவர் மீது குற்றவியல் குற்றச்சாட்டுகள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற இலகுரக விமான விபத்து ஒன்றில் 3 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். சுற்றுலா பயணிகள் ஏற்றிச் சென்ற இலகு விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானது. மேற்கு ஆஸ்திரேலியாவின் ரட்னஸ் தீவுகளில் இந்த விபத்து சம்பவம் பதிவானது. இந்த விபத்தில் ஒரு சுவிஸ் பிரஜையும் ஒரு டென்மார்க் பிரஜையும் கொல்லப்பட்டுள்ளதாகவும் இவர்களுடைய விமானத்தின் விமானியும் கொல்லப்பட்டுள்ளார் எனவும் கூறப்படுகிறது. 6 சுற்றுலா பயணிகள் விமானத்தில் பயணித்தனர். இந்த விபத்தில் காயமடைந்த மேலும் 3 சுற்றுலா பயணிகள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 65 வயதுடைய சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த பெண்ணொருவரும் 60 வயதான டென்மார்க்கைச் சேர்ந்த நபரொருவரும் 34 வயதான விமானியுமே இந்த சம்பவத்தில் கொல்லப்பட்டனர். இந்த விமான விபத்து தொடர்பில் விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தில் மண் சரிவில் சிக்கிய வாகன சாரதி ஒருவர் உயிரிழந்தார். சுவிட்சர்லாந்தில் லுகானோ சிமாட்ரேவில் இந்த மண் சரிவு சம்பவம் பதிவாகியிருந்தது. வாகனத்தில் பயணம் செய்த வேளை மண் சரிவு ஏற்பட்டதாகவும் இதன்போது வாகனம் மண் சரிவில் சிக்குண்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் 44 வயதான சுவிஸ் பிரஜை ஒருவர் உயிரிழந்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து குறித்த பகுதியின் போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.